ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் நிகழ்கின்ற விஷயங்கள் எல்லாம் இந்த முருகனின் பார்வையில்தான் நிகழ்கிறது. அவை உன் மனதை காயப்படுத்த உன் உலகம் என்று நீ நினைப்பவர்கள் எல்லாம் உன்னை காயப்படுத்துகிறார்கள் என்று நீ என்னிடம் கூறி அழுகிறாய். அவர்கள் ஏன் என்னிடம் இப்படி நடக்கிறார்கள்? மற்றவர்களுக்கு ஒரு நியாயம், எனக்கு மட்டும் ஒரு நியாயமா? முருகா, நீங்களேன் சொல்லுங்களேன். நான் செய்கின்ற செயல்கள் தான் தவறு என்று சொல்கிறார்கள். ஆனால் என்னை அந்த சூழ்நிலைக்கு தள்ளியது என் நிலை. அதற்கு நான் எப்படி காரணமாவேன் முருகா என்று தானே கேட்கிறாய். இந்த சூழ்நிலையை விட்டுவிடு. உன் கண்ணீரை தொடச்சிக்கோ. நடப்பது நடக்கட்டும், நடந்து கொண்டே இருக்கட்டும். உனக்கு என்ன செய்ய வேண்டும், அவர்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று எனக்கு தெரியும். இந்த முருகனிடம் விட்டுவிடு. அந்த அதை பற்றியே வேண்டாம், நினைப்பு வேண்டாம். உன் வேண்டுதலை மட்டும் நான் நிறைவேற்றி தருகிறேன். அந்த விஷயத்தை விட்டுவிடு. அவர்களுடைய போக்கில் விட்டுவிடு. அவர்களுக்கு என்ன கொடுக்க வேண்டுமோ அதை தருவேன். உனக்கு என்ன செய்து தர வேண்டுமோ அதை செய்து தருவேன். கவலைப்படாதே, நீ என் பிள்ளை, நிச்சயமாக நான் தருவேன். நம்பாமல் மட்டும் இருக்காதே. இதுவரை நான் உனக்கு கொடுத்த வாக்குறுதிகள் அனைத்தும் பலிக்கத்தான் போகிறது. அதற்கான கால நேரம் வரும் வரை நீ சற்று காத்திருக்கத்தான் வேண்டும். ஆனால் உன் கண்ணீரும் பிரார்த்தனைகளும் ஒருபோதும் வீணாகாது. கண்டிப்பாக அனைத்தும் என் ஆசீர்வாதத்தோடு நடக்கும். இதில் எந்தவித சந்தேகம் வேண்டாம். மிக விரைவில் அந்த காலம் நெருங்கிவிட்டது. இப்போது நீ பிரச்சனைகளை குறித்து பயப்பட்டு கொண்டிருக்கிறாய். அதனால் தான் நீ மன உளைச்சலுக்கு ஆளாகி கொண்டிருக்கிறாய். ஓரிடத்தில் நீ அவமானப்பட்டால் அந்த இடத்தை விட்டு நிரந்தரமாக விலகிவிடு. என்ன செய்ய போகிறோம் என்று இப்போது கலங்கி கொண்டிருக்கிறாய். விரைவில் மாறுதல் ஏற்பட்டு உன் மனம் தெளிவு பெறும். கால நேரம் உனக்கு எவ்வளவு துன்பங்களை கொடுத்தாலும் சற்று இளைப்பாற உனக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அந்த வாய்ப்பை எதிர்நோக்கி காத்திரு. உன்னை நான் கைவிட மாட்டேன். உன் வழித்துணை நான் தானே. என்னை விட்டால் உனக்கு யார் இருக்கிறார்கள்? இந்த முருகன் சொன்னால் சொன்னதை செய்வேன். உனக்கு பக்கபலம் நான் தான். கரம் குவித்து முருகா என்றால் ஓடோடி வந்து உதவி புரிய நான் இருக்கிறேன். உன் வாழ்க்கையில் பார், நல்லது நடக்கப் போகிறது. தேவையில்லாமல் யோசித்து யோசித்து இருப்பதை தவிர்த்து கிடைத்திருக்கும் இந்த வாழ்க்கையை எப்படி ஜெயித்து வாழலாம் என்று மட்டும் யோசி. வாழ்க்கையில் வரும் மேடு பள்ளத்தை எப்படி கடந்து மீண்டு வருவது என்பதை மட்டும் யோசி. சந்திக்கும் கஷ்டங்களை எதிர்த்து வாழ வேண்டும். மனம் தளரக்கூடாது. நீ முருகனின் பிள்ளை அல்லவா? மனம் தளரலாமா? உன் மனமானது முருகனை நினைத்து கொண்டிருக்கிறது. உன் உதடானது முருகா முருகா என்று முனகிக் கொண்டிருக்கும் போது மனம் தளரலாமா?
வரும் துன்பங்களை எல்லாம் எதிர்த்து வாழ்ந்துவிடு. மனதை அலைபாய விடாமல் பார்த்துக்கொள். உன் அப்பாவாக உன்னை என் கருவறையில் சுமந்து அரவணைப்பேன். நான் இருக்கிறேன் உனக்கு. தங்கமே, அதிர்ஷ்டமான அதிர்ஷ்டம் நேரம் இது. பெற்றுக்கொள்ளப் போகிறாய். நம்பு, இந்த முருகனை முழுவதுமாக நம்பு. உன் வாழ்க்கையில் பாதைகள் கரடுமுரடாகத்தான் இருக்கிறது. அந்த பள்ளங்கள் வருவதற்கு முன்பு உன் வாழ்க்கையில் எந்த கஷ்டமும் தெரிந்திருக்காது. அந்த பள்ளம் உன்னை யார் என்று உனக்கு உறுதி செய்யும் இடம்தான். அந்த இடத்தில்தான் போராட்டங்களை சந்திக்கும் போது உன் மன உறுதி, தைரியம், தன்னம்பிக்கை உன்னை அடையாளம் காண வைக்கும் இடம். அதே மாதிரி அந்த பள்ளங்களை தாண்டி விட்டாய் என்றால் நீ ஜெயித்து விட்டாய் என்ற அர்த்தம். ஆம் தங்கமே, ஜெயித்து விடுவாய் வாழ்க்கையில். அதிலும் உனக்கு உன் வாழ்க்கை என் கையில் தான் இருக்கிறது. கவலைப்படாதே. காற்று அடித்தால் தானே கப்பல்கள் நகரும். அதே காற்று வேகமாக அடித்தால் கப்பல் நிலை தடுமாறும். அந்த நிலையில் இப்போது நீ இருக்கிறாய். முருகன் கண்டுபிடித்து விட்டேனா? பயப்படாதே, நிச்சயம் நீ கரை சேர்வாய் என்றுதான் சொல்ல வருகிறேன். அந்த காற்று வேகமாக அடிக்கும் போதுதான் அதில் நீ சந்திக்கும் நிகழ்வுகள் உன் மனதை காயப்படுத்துகிறது. அந்த காயத்திற்கு இந்த முருகனின் வார்த்தைகள் அருமையா ஆறுதலாக இருக்கும். நிச்சயமாக ஆறுதலாக அமையும். உன்னை உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்வேன் என்று நான் சொன்னால் சொன்னதை செய்வேன். உன்னையும் உன் குடும்பத்தையும் எல்லா கஷ்டங்களிலிருந்தும் மீட்டெடுப்பேன். என்றும் உன்னோடு உனக்காக இந்த முருகன் நான் இருக்கிறேன் தங்கமே. உன்னுடைய பல நாள் சோதனை சாதனையாக முடிவுக்கு வரப்போகிறது. நம்பிக்கையோடு இரு. இந்த முருகன் சொல்வதை நம்பிக்கையோடு கேள் தங்கமே. நல்லதுதான் நடக்கும். உனக்கு நல்லதைத்தான் நடத்தி காண்பிப்பேன். நீ செய்யும் ஒவ்வொரு காரியமும் எனக்கு தெரியாமல் நடக்காது. எதையும் நீ பொறுக்க முடியாமல் மனதில் தேவையற்ற கோணல் சிந்தனைகளை அசை போடுகின்றாய் ஒரு சில நேரத்தில். முதலில் அந்த மனக்குப்பைகளை மூட்டை கட்டி தூக்கி எறிந்துவிடு. முருகா எப்படி தெரியும் என்று என்று கேட்காதே. உன்னுள் இருப்பது நான் தான். உன்னை முழுவதும் அறிந்திருப்பது நான் தான். உன் வளர்ச்சி பற்றி மட்டும்தான் சிந்திக்கணும். போதும், நீ கவலைப்பட்டதெல்லாம் போதும். இனி உன் வாழ்க்கையில் அற்புதங்கள் நிகழ்வதற்கான காலகட்டத்தை நீ நெருங்கிவிட்ட. எல்லாம் நல்லதாக நடக்கும். பல ஏமாற்றங்களால் தான் நீ இப்போது மனம் வருந்திக் கொண்டிருக்கிறாய். வருந்தாதே. இந்த உலகில் ஏமாறாதவர்களே கிடையாது. ஏதோ ஒரு சூழ்நிலையில் யாரோ ஒருவர் இன்னொருவரை ஏமாற்றிக் கொண்டுதான் இருக்கிறார்கள். எல்லாவற்றிற்கும் உனக்கு நிச்சயம் பதில் கிடைக்கச் செய்வேன். முருகனின் பிள்ளைகளுக்கு நான் கொடுக்கும் மனம் உவர்ந்த ஆசீர்வாதமும் சத்திய வாக்கும் நிச்சயமாக கிடைக்கும் தங்கமே. நீ என்னிடம் வைத்த கோரிக்கையை எப்போது நிறைவேற்ற வேண்டும் என்ற சிந்தனையில் உள்ளேன். அதற்கான வேலைகள் நடந்து கொண்டிருக்கிறது. உன் எண்ணம் பூர்த்தியாகிவிடும். விரைவில் உன் எண்ணம் பூர்த்தியாகிவிடும். என்றும் இந்த முருகன் அருள் உனக்கு உண்டு தங்கமே. உன்னை தாக்குவதற்கு யார் நினைத்தாலும் அவை அனைத்தும் என்னை சேரும். நீ யாரிடமும் சொல், நான் முருகனின் பிள்ளை என்று, என்னை முருகன் பார்த்து கொள்வார் என்று சொல்லு. உரக்கச் சொல்லு, பயப்படுவார்கள். உனது வேண்டுதல் கேட்டேன், அதை நிறைவேற்றி தருவேன். அந்த நேரத்தில் ஒரு அற்புதம் நடக்கும் தங்கமே. கவலையே படாதே. உனக்கு நல்லது நடக்கப் போகிறது. நான் சொல்வதை நம்பு. நம்பினால்தான் வாழ்க்கை. கவலைகளை மறந்து இந்த முருகனிடம் வந்து உட்கார். இந்த முருகனையே நினைத்து வா. என் மீதே உன் மனத்தை வை. நிச்சயமாக நடக்கப் போவதை ஒருமிக்க மனதோடு அமைதியாக பார்ப்பாய். பார் தங்கமே, நடக்கப் போகிறது எல்லாம் நல்லதாக நடக்கப் போகிறது. என் முருகன் எனக்கு அனைத்தையும் செய்து கொடுத்து விட்டார் என்று நம்புவாய். அனைவரிடமும் சொல்வாய். தைரியமாகச் சொல். நிச்சயமாக மகிழ்ச்சி, ஆரோக்கியம், நல்ல பெயருடன் எல்லா செல்வ வளங்களையும் இந்த முருகன் உனக்கு தரப்போகிறேன். ஓம் முருகா போற்றி போற்றி.